வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சிரேஷ்ட பத்திரிகை ஆசிரியர், அரசியல் ஆய்வாளர் தனபாலசிங்கம் அவர்கள் மாற்றம் தளத்துல எழுதின ஒரு கட்டுரைய பத்தி. முக்கியமா மாகாண சபை தேர்தல் ஏன் இப்படி தாமதமாகுது, தமிழ் அரசியல்வாதிகளோட நிலைப்பாடு இதுல என்ன, இதெல்லாம் பத்தின அவரோட பார்வைய கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
ஆமா, இந்த கட்டுரையில நீங்க பாத்தீங்கன்னா அவர் நிறைய பேர் சொல்றத கோட் பண்ணி ஒரு பெரிய சித்திரத்தை காட்ட முயற்சி பண்றாரு. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி விக்ரம் மிஸ்ரி, அப்போதைய பிரதி இந்திய உயர்ஸ்தானிகர், கேட்ட ஒரு கேள்வியை ஞாபகப்படுத்துறாரு.
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
ஏன் வந்து ஆளுநரோட அதிகாரங்களை குறைக்க தமிழ் அரசியல்வாதிகள் அப்பவே அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு கேட்டதா சொல்றார்.
ஓஹோ,
அது இன்னைக்கும் மாகாண சபைகள் சரியா இயங்குதா இல்லையாங்கிற விவாதத்துக்கு ரொம்ப பொருந்ததுன்னு தனபாலசிங்கம் சுட்டி காட்டுறார்.
சரி சரி. அப்போ இந்த கட்டுரையில அவர் சொல்ற முக்கிய கருத்துக்களை ஒன்னொன்னா பார்க்கலாமா? முதல்ல இந்த தேர்தல் நடத்துறது பத்தி மத்த ஆய்வாளர்களோட கருத்துக்களை அவர் எப்படி பாக்குறாரு?
அவர் வந்து தயான் ஜெயதிலகா மாதிரி ஆட்களோட கருத்துக்களை சொல்றாரு. ஜெயதிலகா என்ன நினைக்கிறாருன்னா, தமிழ் கட்சிகளெல்லாம் இப்போ ஒன்னா சேர்ந்து இந்த மாகாண சபை தேர்தலை நடத்த சொல்லி அரசாங்கத்தை நல்லா அழுத்தணுங்கிறாரு.
அப்படி செஞ்சா
அப்படி செஞ்சா தென்னிலங்கை ஆதரவு, சர்வதேச ஆதரவெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு ஜெயதிலக நம்புறதா கட்டுரை சொல்லுது.
ஆனா
ஆனா தனபாலசிங்கத்தோட பார்வை என்னன்னா, தமிழ் கட்சிகள் இந்த மாதிரி நடைமுறை சாத்தியமான விஷயங்கள்ல சரியா கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
ஓ, ஆனா தேர்தலை நடத்துறதுக்கு ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறதா சொல்றாங்களே, அந்த எல்லை நிர்ணய பிரச்சனை, அத பத்தி தனபாலசிங்கம் என்ன சொல்றாரு?
ஆமா, அதுவும் கட்டுரையில வருது. தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் இரத்நாயக்க வந்து இந்த எல்லை நிர்ணய பிரச்சனை, அதாவது தொகுதி வரையறை பிரச்சனை ஒரு தடைன்னு சொல்றதா அவர் குறிப்பிடுறாரு.
சரி,
ஆனா அதே நேரம் குசல் பெரேரா மாதிரி சிவில் சமூக ஆட்கள் சொல்ற எதிர்வாதத்தையும் அவர் பதிவு செய்யறார்.
அதென்ன வாதம்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இருக்கிற சட்டத்தின்படியே தேர்தலை நடத்த ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருக்கு, எல்லை நிர்ணயம் முடியலங்கிறது ஒரு காரணமே இல்ல.
அப்படியா?
ஆமா, புது சட்டம் வர்ற வரைக்கும் பழைய சட்டப்படி நடத்தலாம், அதுக்கு அரசாங்க அனுமதி தேவையில்லைன்னு பெரேரா சொல்றத தனபாலசிங்கம் எழுதுறார். இப்படி ரெண்டு விதமான சட்ட பார்வைகளையும் அவர் காட்டுறார்.
ஓஹோ, சட்ட ரீதியா இப்படி ரெண்டு பார்வை இருக்கு. சரி, இத தாண்டி தமிழ் அரசியல் களத்துல என்ன நடக்குது, அது பத்தி தனபாலசிங்கத்தோட அவதானிப்பு என்ன? குறிப்பா அந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுக்கு பிறகு.
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். உள்ளூராட்சி தேர்தல்ல தமிழ் கட்சிகளுக்கு ஓட்டு அதிகமா கிடைச்சது. ஆனா அதுக்கப்புறமும் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வர முடியலன்னு அவர் சொல்றாரு.
உதாரணத்துக்கு
இப்போ எம் வி சுமந்திரன் வந்து வடமாகாண சபை முதலமைச்சர் வேட்பாளரா வர விருப்பம் சொன்னப்போ, சி வி கே சிவநாதம், சிறீதரன் இவங்கெல்லாம் தேர்தலே நடக்காதுங்கிற மாதிரி பேசி அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கலைன்னு தனபாலசிங்கம் விமர்சிக்கிறாரு.
ஆமா, அதாவது தேர்தலை நடத்த அழுத்தம் கொடுக்காம யார் வேட்பாளருங்கிற சண்டைக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்றாரா?
அதேதான். தேர்தலை கேக்குறத விட்டுட்டு யார் அந்த பதவிக்கு வர்றதுங்கிற விவாதத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னு அவர் நினைக்கிறாரு.
அப்போ தனிப்பட்ட போட்டி, தனக்கு பிடிக்காதவங்க வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம், இதெல்லாம் தான் தேர்தலை நடத்துறதுல அக்கறை காட்டாம இருக்க காரணம்னு தனபாலசிங்கம் நினைக்கிறாரா?
கிட்டத்தட்ட அதுதான் அவரோட கட்டுரையின் மையக்கரு. தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் வழிகாட்டுதல் இல்லாத சூழல்ல நடைமுறைக்கு சாத்தியமான வழிகளை விட்டுட்டு யார் முதல்வராகிறதுங்கிற பதவிச் சண்டைகள்ல இறங்குறது மக்களின் நலனுக்கு எதிரானதுங்கிறது அவரோட பார்வை.
ம்.
மாகாண சபை முழு தீர்வு இல்லைன்னாலும் இப்போ இருக்கிற அரசியல் வெற்றிடத்தை நிரப்ப அது ஒரு ஆரம்பமா இருக்கலாம்ல. அதை யோசிக்காம தனக்கு பிடிக்காத ஒருத்தர் வந்துடுவாரோன்னு பயந்து தேர்தலே வேணான்னு சொல்ற மனப்பான்மை வளர்ந்திருக்குன்னு அவர் கவலைப்படுறாரு.
ஆக தனபாலசிங்கத்தோட இந்த கட்டுரை அலசல் மூலமா நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, மாகாண சபை தேர்தல் தாமதத்துக்கு சட்டரீதியான விவாதங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ் அரசியல்வாதிகளோட நடைமுறைக்கு ஒத்துவராத அணுகுமுறைகள், தனிப்பட்ட போட்டி மனப்பான்மை, இதுவும் முக்கிய காரணம்னு அவர் அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, அவர் முன்வைக்கிற வாதங்களை வச்சு பார்த்தா முக்கியமான கேள்வி இதுதான். இப்போ இருக்கிற கொஞ்ச நஞ்ச அதிகாரத்தை வச்சு தேர்தலை நடத்தி மக்களின் பிரச்சனைய கையாள முயற்சி பண்றதா, இல்ல யார் பதவிக்கு வர்றதுங்கிற சண்டையில சிக்கி அந்த வாய்ப்பையும் இழந்து நிக்கிறதா? தனபாலசிங்கத்தோட கட்டுரை இந்த கேள்வியை தான் நம்ம முன்னாடி வைக்குது.
இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த அலசல்ல சந்திப்போம்.